Hello friends, welcome back to Andhra Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா, ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான சொய்யுருண்டை தாங்க செய்ய போகிறோம். இது வந்து deep fry பண்ணாமே நம்ம குழி பணியாரத்தில் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. deep fry பண்ணால் சில பேருக்கு பிடிக்காது. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பை ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கினேன். 1.75 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கினேன். கடலை பருப்பு பாருங்கள், அழுத்தினா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு குக் பண்ணிக்கினா போதுங்க. இப்போ நான் வந்து மத்து வச்சு நல்லா அழுத்தி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் ஸ்பூனில் கூட இந்த மாதிரி அழுத்தி எடுத்துக்கலாம். இந்த கடலை பருப்பில் நல்லா சாஃப்டாக வர வரையும் நல்லா அழுத்தி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போது ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்தனால அதுக்கு ஈக்குவலாக சேர்த்துக்கணுங்க. இதெல்லாம் சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப லூஸாக இருக்குன்னா இந்த பூர்ணம் வந்து நல்லா கெட்டியாக வர வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், எனக்கு நல்லா கெட்டியாக ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினா போதுங்க. இந்த பூர்ணம் இறக்கும் போது லாஸ்ட்டில் கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பூர்ணம் வந்து நல்லா ஆறட்டவங்க. இப்போது மேல் மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கினேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு மைதா மாவு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துருக்கேங்க. இட்லி மாவோ இல்லை தோசை மாவோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறோம். நம்ம வந்து பருப்பு அரிசியில் ஊற வைக்க தேவையில்லைங்க. இப்படி இன்ஸ்டண்ட்டாக பண்ணிக்கலாங்க. ஒரு கப்புன்னா 100 கிராம் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த மைதா மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டுக்கு யாராச்சும் விருந்தாளிங்க யாராச்சும் வந்தாங்கன்னா உடனே இந்த ரெசிபியை செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. உடனே நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா கூட இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், இட்லி மாவு சேர்த்துட்டோம். இப்போ இந்த மைதா மாவும் இட்லி மாவும் ரெண்டும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தோசை மாவும் இட்லி மாவும் எப்படி கரைச்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு கரைச்சிக்கினா போதுங்க. மாவு வந்து ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாதுங்க. இந்த பூர்ணம் வந்து ஒட்டாதுங்க. அதனால் தண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மாவு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க மாவு. இப்போது பூர்ணம் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த பூர்ணத்தை நம்ம சின்ன சின்ன பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். குழி பணியாரம் எந்த சைஸில் இருக்கோ அந்த சைஸ்க்கு நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு பணியாரம் சட்டி வந்து பெருசாக இருந்தால் நீங்கள் பெருசாக கூட பிடிச்சி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து பூர்ணம் பிடிச்சி வச்சுக்கினேன். இப்போ ஒரு பிளேட்டில் இதே மாதிரி சைஸுக்கு எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு deep fry பண்ணால் பிடிக்காதுங்க. நாங்கள் வந்து சொய்யுருண்டைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எனக்கு வந்து இந்த பூர்ணம் வந்து மிச்சமாச்சு. இது நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறேங்க. இது ஒரு மாதம் வரையும் கெடாமல் இருக்குங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போ தேவையோ அப்போது இந்த சொய்யுருண்டை செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. குழந்தைங்க உடனே கேட்டாங்களா அப்போது நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள், இப்போது மேல் மாவில் நம்ம இந்த பூர்ணத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்து டிப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் எப்படி டிப் பண்ணுறேனோ இந்த அளவுக்கு நம்ம நல்லா டிப் பண்ணிக்கணுங்க. இப்போது ஸ்டவ்வில் பணியார சட்டி வச்சுக்கலாம். இந்த குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வேணான்றவங்க கொஞ்சமாக கூட ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே இப்போது இந்த பணியார சட்டியில் எண்ணெய் காஞ்ச உடனே ஒவ்வொன்றா டிப் பண்ணி இந்த பணியார குழியில் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வேகட்டோங்க. இதுக்கு மூடி வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அப்படியே நீங்கள் இந்த பணியாரவை ஒவ்வொன்றா திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், திருப்பி போடும் போதே அந்த கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம deep fry பண்ணுற மாதிரியே அதை விட நல்லா இருக்குங்க. பாருங்கள், deep fry பண்ணால் எண்ணெயிலே அது பிரிஞ்சிடுங்க சிலதெல்லாம். இது அப்படியே பிரியாமல் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு பணியாரமாக எடுத்துக்கலாம். இதே மாதிரி தாங்க அடுத்தது போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுக்கலாங்க. இப்போ குழந்தைங்க கேட்டாங்கன்னா உடனே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு என்ன ரெசிபிஸ் வேணுமோ எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க எனக்கு தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.